மக்களே வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு வித்தியாசமான கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ருத்ராட்ச மாலைகள் வந்து லிங்கங்கள் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம் நம்மளுடைய வீடியோவில். அடுத்து வந்து ஒரு புதுமையான ஒரு மாலையை பற்றி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா இதை பற்றி சொல்லிடுங்க.
இது வந்து பவள மாலையா. இப்போ நீங்கள் பார்க்கறது உள்ள பவளம்.
சரிங்க. பவள மாலை. ஓகே.
கந்த கடவுள் சொந்த கடவுள்னு வாங்க.
சரிங்க.
இன்னைக்கு காளி கும்பிட்றவங்களாம் பவளம் போடுவாங்க, நாயக்கர்லாம் பவளம் போடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுக்கு உகந்தது மேசராசி, பரணி நட்சத்திரம், விருச்சராசிக்கெல்லாம் பவளம் போடுறாங்கன்னா அந்த காலத்தில் ஒரிஜினல் பவளம் இதெல்லாம் கிடச்சது, இப்போ இப்படிலாம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. சரிங்க.
இப்பயும் இந்த காலத்தில் ஒரிஜினல் பவளம்லாம் கிடைக்கும்.
ஓகேங்க.
ஒரு பூசாரி போடுறவங்க, ஒரு அருள்வாக்கு சொல்கிறவங்க, அவங்களாம் மெயினாக பவளம் போட்டு வச்சு எல்லா கடையும் தெரிஞ்சுக்கிற மாதிரியும் பவளம் போடுவாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த மாதிரி பவளத்துக்குன்னு விதவிதமாக வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிங்க. ஓகேங்க.
இந்த இது பார்த்தீங்கன்னா இது பவள மாலை.
ஓகே ஓகே.
இது 36 உள்ளது இருக்கும். இந்த இது ஓவல் சைஸ் பவளம்,
ஓவல் சைஸ் ஒரிஜினல் பவள மாலை.
ஒரிஜினல் பவள மாலை. நீங்கள் பவள மாலை பார்க்குறீங்க, ஒரிஜினல் பார்க்குறீங்க, இதெல்லாம் ஒரிஜினல் பவள மாலை.
சரிங்க.
அதே இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் சைஸ்.
சரிங்க.
இது ரவுண்டு ஒரிஜினல் பவளங்கய்யா.
ஓகேங்க. ரவுண்டு சைஸில் இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு நான் கிளியராக காமிச்சிடுறேன்.
இதில் ரவுண்ட் சைஸ் பவள மாலை, ஒரிஜினல் பவள மாலை.
ஒரிஜினல் பவள மாலை ரவுண்ட் சைஸ் உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வந்து இது மட்டும் கிடையாது. இது வந்து நாங்கள் சாம்பிளுக்கு எடுத்து காமிக்கிறதுக்காக தான் இவ்வளோ வச்சுருக்கோம்.
மாலை எவ்வளோ இருக்குது?
இன்னும் நிறைய ஸ்டாக் வந்து இருக்குது.
ஒரு 50-60 மாலை ஸ்டாக்னா கூட இருக்கும்.
ஓகே.
அதே இது பவளத்தில் சின்ன மாலை. இப்போ நார்மலாக நாங்கள் பூஜை பண்ணுறோங்க, ஒரு கோயிலில் இருக்கிறவங்க ஒரு சின்ன மாலையை கல் தோட்டி போடணும் அப்படின்னு போகிறது.
சின்ன சைஸு. சரிங்க. ஓகே.
இது பவள மாலை ஜவமாலையாக யூஸ் பண்ணிக்கலாம். 108 உள்ளதுங்க.
ஓகேங்க.
இது பவள மாலை தாங்கய்யா. ஆனால் 108 உள்ளது ஜவமாலையாக யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ ஓம் சக்தி போடுறவங்க பவள மாலை போட முடியாது, வைக்க முடியாது, காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
பைபர் மாலை, பிளாஸ்டிக் மாலை போடுவாங்க.
சரிங்க.
இங்கே நாங்கள் பவள மாலையை கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் கட்டாது, நூலில் பொறுத்தது.
ஓகேங்க. சரிங்க.
இது 108 இருக்கும். ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
ஒன்று ஜபத்துக்கு பயன்படுத்திக்கலாம், ஒன்று பவள மாலையாகவும் நம்ம போட்டுக்கலாம், மாலையாகவும் போட்டுக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க. இது எவ்வளோ ப்ரைஸ் வருது அப்படிங்கிறத மட்டும்.
இது பவள மாலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் சைஸ் வந்து 300 ரூபா வருங்கய்யா.
ஓகேங்க.
அதே வந்து ஓவல் சைஸ் வந்து 36 இருக்கும்.
ஓகே.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 2100 ரூபா, 2500 ரூபா வருங்கய்யா.
ஓகேங்க. இதுங்க ரவுண்ட் சைஸ்.
அதே இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 ரூபா வருங்க.
ரைட்டுங்க. ஓகே. உங்களுக்கு வந்து எத்தனை பீஸ் வேணாலும் சரி, எத்தனை மாலைகள் வேணாலும் சரி, நீங்கள் ஐயா கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ எப்பயுமே ஒரு 100 மாலை 50 மாலை ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
எல்லா கோயிலும் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ மேல்மலையனூர் கொடுத்துட்ருக்குறோம், இது மாதிரி திருவேற்காட்டு கொடுத்துட்ருக்குறோம், மெட்ராஸில் ரொம்ப பேர்த்து கொடுக்குறோம்.
சரிங்க. ஓகேங்க.
இந்த சைஸ் மாலை ஒரு பவளம் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 ரூபா சொல்லுவாங்க.
சரிங்க.
இதில் 36 பவளம் இருக்கும்.
ஓகேங்க. ஓகேங்க.
இது 2500 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். இது சிங்கிளாக விற்றா ஒரு பீஸு 100 ரூபா 150 ரூபா வைப்பாங்க.
100 ரூபா. வெளியில் வந்து நீங்கள் விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஐயா கிட்ட வந்து கம்மியான ப்ரைஸில் ஒரிஜினல் வந்து கிடைக்குது.
ஒரு மாலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் மாலையே 2200 ரூபாய் பவள மாலை.
அவ்வளோதான் வருது.
ரவுண்ட் ஷேப் இருக்குது, இந்த மாதிரி ஓவல் ஷேப் இருக்குது.
ஓகே. கீழே தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஊருக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டிஸும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுடைய வீடியோவில் வந்து ருத்ராட்ச மாலைகளையும் ருத்ராட்சங்களை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதையும் வந்து நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.
சிவாய நம.